வணக்கம். ஓய்வு பெறும் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுக்க போகும் பெரிய பதவி.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியில் sankar jiwal. அப்படி சங்கர் ஜிவாலுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுக்க இருக்கும் அந்த பதவி என்ன என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாடு
டிஜிபி சங்கர் jiwal அவர்கள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஓய்வு பெறும் நிலையில் அவருக்கு மிக முக்கிய பதவி ஒன்று வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்.
அதாவது
தமிழக டிஜிபி sankar jiwal அவர்கள் ஓய்வு பெறும் நிலையில் புதிய டிஜிபி யார் என்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் நிலவி வருகிறது.
அதாவது
புதிய டிஜிபியாக யாரை நியமிக்கலாம் என்கின்ற ஒரு பட்டியலை 3 மாதங்களுக்கு முன்னரே மாநில அரசுகள் மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கும். இந்த பட்டியலை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் பரிசீலனை செய்யும். இதன் அடிப்படையில் புதிய டிஜிபிக்களாக 3 பேரை மத்திய அரசு பரிந்துரைக்கும்.
அந்த
3 பேரில் ஒருவரை புதிய டிஜிபியாக மாநில அரசு தேர்ந்தெடுத்து அறிவிக்கும். அந்த அடிப்படையில் தமிழக அரசு அண்மையில் இந்த பட்டியலை அனுப்பி வைத்தது.
ஆனால்
மத்திய அரசிடமிருந்து பரிந்துரை பட்டியல் இன்னமும் தமிழக அரசுக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது.
இதனால்
தமிழ்நாட்டின் அடுத்த டிஜிபி யார் என்று பல்வேறு யூகங்களும் பல்வேறு கேள்விகளும் எழுந்து வருகின்றன.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, தற்போதைய டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு அவரது ஓய்வுக்கு பிறகு மிக முக்கிய பதவி ஒன்றை வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
வரும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்.
இதனால்
அதற்கு முன்னதாக தமிழ்நாட்டின் புதிய டிஜிபியை அறிவிக்கவும் சங்கர் ஜிவாலை புதிய பதவியில் அமர்த்தவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மும்முரம் காட்டி வருகிறார்.
இந்த நிலையில்
பதவி ஓய்வு பெறும் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பதவி கொடுக்கப் போகிறார் என்ற தகவல் கசிந்துள்ளது.
அதன்படி
தமிழ்நாடு அரசு புதிதாக ஏற்படுத்தும் தமிழ்நாடு தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக டிஜிபி sankar jiwal அவர்களை நியமிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதற்கான
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே சமயம்
புதிய டிஜிபியாக யாரை நியமிக்கலாம் என்பதிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்.
காரணம்
இன்னும் 7 மாதத்தில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது.
இதனால்
அதனை மனதில் வைத்து சரியான நபரை தேர்ந்தெடுப்பதில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார்.
முக்கியமாக
sankar jiwal அவர்களுக்கு இம்முறை பதவி நீட்டிப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் mk Stalin அவர்கள் அதனை செய்யாமல் அவருக்கு புதிய பதவியை வழங்கிவிட்டு புதிய டிஜிபியை நியமிப்பதில் ஆர்வம் காட்டி வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
முதலமைச்சர் ஓய்வு பெற இருக்கும்.
டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புதிய பதவி வழங்கப்பட இருப்பதாகவும், குறிப்பாக தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக அவரை நியமிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தமிழ்நாடு.